Mandhira Muzhakkam. எழுதியவர் Kottayam Pushpanath. ஒலி வடிவில் உங்களுக்கு வழங்குவது கேரவன் M Arunachalam. அத்தியாயம் 1. உண்ணி, கொஞ்சம் இப்படி வா, இத படிச்சு பாரு. பத்ரன் நம்பூதிரி கையில் இருந்த பேப்பரின் துண்டை நீட்டியபடியே சொன்னார். பழங்காலத்தில் ஏழீக்கரை கிராமத்தில் கொடிகட்டி பறந்திருந்த ஒரு குடும்பம் பொன்னாட்டு மனை. காரணவர், அதாவது குடும்பத் தலைவர்கள் பரம்பரையின் மூத்த ஆண் வாரிசுகளின் சுகபோகமான வாழ்க்கை முறைகளும் புதிய நில சீர்திருத்தச் சட்டங்களும் இன்று அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உடுத்துணிக்கு மாற்றுத் துணி இல்லாமல் செய்திருக்கிறது. இதுதான் அந்த குடும்பத்தின் இன்றைய நிலை. ஆக மொத்தம் இன்று அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் பத்ரன் நம்பூதிரியும் அவர் மகன் கிருஷ்ணன் உன்னியும் தான். அவரது மனைவி இறந்து போய் வருடம் 8 தாண்டிவிட்டது. இப்போது அந்த வீட்டில் சமையல் செய்வது பார்க்கவிக்குட்டி வாரசியார்தான். கோவிலுக்கு பூ கட்டி கொடுப்பவர்கள் வாரசியார் எனப்படுவர். ஒரு காலத்தில் நாட்டின் முக்கால் பங்கு பூமியை கையடக்கி வைத்திருந்த பொன்னாட்டு மனையின் மொத்தச் சொத்தும் இன்று 1.25 ஏக்கர்தான். அதுவும் சில கொன்றை மரங்கள் மற்றும் புதர்களும் சர்பக்காவும், அதாவது பாம்பு கோயில் மட்டுமாக மீந்திருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக எல்லா விஷயங்களிலும் கெட்டிக்காரர்களாக இருந்தனர் பொன்னாட்டு மனையைச் சேர்ந்த திருமேனிகள். மதிப்புக்குரியவர்களை மேல் ஜாதி மற்றும் மேன்மையானவர்களை குறிக்கும் வார்த்தை. வேத சாஸ்திரங்களில் தேர்ந்தவர்களாக இருந்தனர். மாந்திரீக வித்தைகளிலும் மேம்பட்டவர்களாகவே இருந்தனர். யாராவது அம்மை நோய் பரவி படர்ந்திருந்த காலத்தில் மரணமடைந்தால் அந்த செய்தியை இல்லத்துக்கு, அதாவது நம்பூதிரிகளின் மனையை இல்லமென்றும் குறிப்பிடுவார்கள், தெரிவித்தால் போதும், அவர்கள் ஒரு பிரம்பை மந்திரித்துக் கொடுப்பார்கள். அதை இறந்து போனவரது கையில் வைத்துவிட்டால் இறந்தவர் சுடுகாடு வரை தானே நடந்து சென்று வெட்டி வைத்துள்ள குழியில் விழுந்து விடுவார். அதேபோல் ருத்ர, அதாவது கடுமையான துர்மந்திரங்களிலும் அவர்கள் புகழ்பெற்று விளங்கவே செய்தனர். அப்பா கூப்பிடுவதைக் கேட்டு கிருஷ்ணன் உண்ணி, உண்ணி என்ற சொல்லுக்கு சிறிய குழந்தை என்பது பொருள், அவரிடம் வந்தான். 27 வயதை கடந்த கிருஷ்ணன் உண்ணி அழகான இளைஞன். பக்கத்தில் இருக்கிற நகரில் உள்ள கல்லூரிக்கு நடந்து சென்று படித்து MA பட்டம் பெற்றவன். எவ்வளவோ இடங்களில் வேலைக்கு முயற்சி செய்தும் ஒன்றும் சரியாகவில்லை. கடைசியில் வீட்டில் சும்மா இருந்தபோது பொழுது போகாமல் அங்கிருந்த பழைய ஓலைச்சுவடிகளை புரட்டத் தொடங்கினான். ஓரளவுக்கு அவை புரிய ஆரம்பித்ததும் இல்லத்தைச் சேர்ந்த பூர்வ பிதாமகன்களின் நினைவு எழுந்தது. அதனால் தான் அவர்களை விட கெட்டிக்காரனாக வேண்டும் என்கிற ஆசையும் அவனிடம் எழுந்தது. என்னப்பா? அவன் கேட்டான். இந்த துண்டு பேப்பர்ல என்ன எழுதியிருக்குன்னு படிச்சு பாரு, ஆச்சரியமா இருக்கு, அப்பா சொன்னார். கிருஷ்ணன் உண்ணி அதை வாங்கி பார்த்தான். 4 நாட்களுக்கு முந்தைய செய்தித்தாளின் ஒரு துண்டு, மளிகை கடையிலிருந்து என்னவோ பொட்டலம் கட்டி வந்த பேப்பர்.
காகித துண்டுடன் தன் அறைக்கு திரும்பினான். துரதிருஷ்டசாலியான மணப்பெண். செய்தியின் தலைப்பு இதுதான். வாசித்து பார்த்தான். 2 தடவை படித்தும் திருப்தி ஏற்படவில்லை. விசித்திரமாக உள்ளது. புகழ்பெற்ற ஒரு நம்பூதிரி குடும்பத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருத்தியின் திருமணம் 3வது தடவையாக தடைப்பட்டது என்பதுதான் செய்தியின் உள்ளடக்கம். திருமணத்துக்கு முன்பே 3 மணமகன்களும் துர்நிமித்தங்கள் மூலம் மரணமடைந்திருந்தனர். ஒருவர் திருமணத்திற்கு முந்தைய நாள், மற்ற இருவரும் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட தினத்திலேயே இறந்திருந்தனர். இந்த சம்பவங்களின் பின்னணியை தெரிந்து கொள்வதற்காக அந்த பெண்ணின் வீட்டார் பிரஸ்னம், அதாவது கோழி சோதிடம் பார்க்க தீர்மானித்திருப்பதாகவும் செய்தி தெரிவித்திருக்கிறது. படித்து முடித்தவுடன் கிருஷ்ணன் உண்ணி அப்பாவிடம் வந்தான். படிச்சிட்டியா? பத்ரன் நம்பூதிரி கேட்டார். படிச்சிட்டம்பா. ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்த்தா என்ன? பார்த்துடலாம். இப்படி சொன்னா போதாது, கண்டுபிடிக்கணும். அந்த தரவாட்டி குடும்பத்தின் பெயர் எனக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறேன். வடக்கு மலபார்ல புகழ்பெற்ற ஓர் இல்லம்தான். மனை இல்லம் என்பதெல்லாம் நம்பூதிரிகளின் வீடுகளை குறிக்கும். இந்த காரியம் மட்டும் வெற்றி பெற்றுட்டா தற்போதைய சூழ்நிலையில நமக்கு அது பெருமளவில் உதவியா இருக்கும். அப்பா ஞாபகப்படுத்தினார். குடும்ப நிலையை மனதில் வைத்துக் கொண்டுதான் அப்பா பேசுகிறார் என்பதும் கிருஷ்ணன் உன்னிக்கு புரிந்தது. ஏராளமானவங்க செய்தி தெரிஞ்சு வந்து சேரலாம். அப்படி வரும் பிரச்சனக்காரர்கள் மோசமானவர்களாகவும் இருக்க முடியாது. ஆனா நீ தோல்வி அடையக்கூடாது. வெற்றி பெறுவது நீயாகத்தான் இருக்க வேண்டும். பேசியபடியே அப்பா சர்பக்காவை ஒட்டியுள்ள சிறிய அஸ்தித்தரையை நோக்கினார். தகனம் முடிந்து நெருப்பில் வெந்த குடும்ப பெரியவரின் எலும்புகளை கலசத்தில் போட்டு பத்திரப்படுத்தி அதன் நினைவாக
Sample complete. Ready to continue?